வணக்கங்க. Brand name Biggies Burger. Myself Arun, partner Mithun. Beamer பிராண்டோட நேமுங்க. அங்கேருந்து சமீத் கிரிங்க. எங்களோட ஒண்டிப்புதூர் ஸ்டோர் இன்னைக்கு லான்ச்சு. அவரோட ஒண்டிப்புதூர் ஸ்டோர் ஓனர் மிஸ்டர் சுதர்ஷன், அவங்களோட ஒய்ஃப் தனு. பிராண்டை பற்றி சமீத் சார் பேசுவார். அடுத்தது என் பார்ட்னர் மிதுன் வந்துட்டு எங்களோட மாஸ்டர் ஃப்ரான்ச்சைசி தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி பற்றி மிதுன் பேசுவார்.
வணக்கங்க, என்னோட பேர் மிதுன். நாங்கள் வந்து பிக்கீஸ் பர்கர் பிராண்டோட தமிழ்நாடு மாஸ்டர் ஃப்ரான்ச்சைசி, நானும் மிஸ்டர் அருணும். ஸோ நாங்கள் வந்து 2020ல் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ணோம் கோயம்புத்தூரில் பீளமேட்டில். இன்றைக்கி வந்து எங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்துட்டு மொத்தம் 21 ஸ்டோர் இருக்குது. ஸோ இந்த 3 வருஷத்தில் மொத்தம் நாங்கள் 21 பிரான்ச் ஆரம்பிச்சிருக்கோம் தமிழ்நாட்டில். ஸோ இந்தியா ஃபுல்லாக வந்துட்டு 150 கடைக்கு மேலே இருக்குது. ஸோ எங்களோட யூனிக் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா கிரில்டு பர்கர். ஸோ நாங்கள் வந்துட்டு இங்கே இருக்கிற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா 100% ஒரு குவாலிட்டியான ஃபுட் கொடுக்குறோம். நாங்கள் எங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. Thank you.
இனி நம்ம சப்ளை ஹெட் சமீத் கிரி பிராண்டை பற்றி பேசுவார்.
Okay sir. So இப்போ எங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மொத்தம் இது வந்து 5வது பிரான்ச்சு. அப்புறம் சென்னையில் வந்து ஒரு 10 பிரான்ச் இருக்குது. மதுரை, சேலம், இப்போ நாமக்கல்ல புதுசாக வரப்போகுது, நாமக்கல், ஈரோடு எல்லாமே. ஸோ இப்போ எங்களோட யூனிக் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு கிரில்டு பர்கர். ஸோ இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கிரில்டு பர்கர் வச்சிருக்க ஒரே பிராண்ட் எங்கள் பிக்கீஸ் பர்கர் தான். ஸோ வெஜ் ஆர் நான்வெஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களோட யூனிக் ப்ராடக்ட் வந்து கிரில்டு பர்கர் தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோயம்புத்தூரில் வந்துட்டு பீளமேட்டில் ஒன்று இருக்குது, சரவணம்பட்டி சாய்பாபா காலேஜில் ஒன்று இருக்குங்க. அடுத்தது ப்ரூக்ஃபீல்ட் மாலில் ஒன்று இருக்குது. ஸோ இந்த ஒண்டிப்புதூர் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஜோசப் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இதுதான் எங்களோட 5th branch. So நீ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து buy one get one offer போயிட்டுருக்குங்க. ஒரு 10 to 15 டேஸ்க்கு இருக்குது. எல்லோரும் வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எங்களோட ஃபீட்பேக், உங்களோட ஃபீட்பேக் எல்லாமே எங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க.
காஸ்ட் வைஸ் எப்படி சார்?
இப்போ காஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்கர் 49 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் எங்ககிட்ட இருக்குது பர்கர். ஸோ எங்கிட்ட வந்து பர்கர் இருக்குது, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், ப்ரிவரேஜஸ் இருக்குது, ஸ்டார்டர்ஸ் இருக்குது, வெஜ் நான்வெஜ் ஸ்டார்டர்ஸ் எல்லாமே இருக்குது. மற்ற பிராண்ட் மாதிரி இருக்காது எங்களது. எங்களோட யூனிக் ப்ராடக்ட் வந்து நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து சாப்பிட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுத்துருப்போங்க.
இது தான் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் மற்ற பர்கருக்கும் பிகீஸ் பர்கருக்கும். இது வந்துட்டு மோர் ஆஃப் இந்தியன் ஸ்பைசஸ். மற்ற பர்கர்ஸ் கம்பேர் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்கள். டு கன்க்ளூட், இதை வந்து ஸ்டோர் நல்லா இது பண்ணி கொடுத்துட்டு இதை பார்க்குறவங்க எல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். First you have opportunities to open another store in Thudiyalur and Kuniyamuthur. யாருக்காவது பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா தாராளமாக you can approach Master Franchisee, us both of thank you.
எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் பர்கர்ஸ்.
சார், இப்போ எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 70 பர்கர்ஸ் இருக்குது. மோர் தென் 70 பர்கர்ஸ் இருக்குது. ஒரு 10 ஸ்டார்டர்ஸ் இருக்குது. ப்ரிவரேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 10 ப்ரிவரேஜஸ் இருக்குது.
ஸோ உங்களோட மெனு வந்து 49 ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
என்னென்ன ப்ராடக்ட்ஸ் 49 ருபீஸ்க்கே மட்டுமே சாப்பிடலாம்?
ஸோ ஒரு 49 ருபீஸ்க்கு வந்து we are giving one burger. ஒரு வெஜ் பர்கர் வந்து பார்த்தீங்கன்னா 49 ருபீஸ் சார். நான்வெஜ் ஒரு பர்கர் வந்து பார்த்தீங்கன்னா 85 ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது எப்பவுமே இருக்குமா, இல்லை லிமிடெட் டைம் மட்டும்?
எங்களோட எப்பவுமே இருக்கிறது தான். ஸோ இந்த பிராண்ட் வந்து 14 வருஷமாக இருக்குது. ஸோ 14 வருஷமாக we are giving burger from 49 rupees.
பிக்கீஸ் பர்கர் அதெல்லாம் சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கும் அவங்க பர்கர் பிக்கி.
ஸோ எங்கள் பிராண்ட் ஓனர் பேர் வந்து பிராஜா, எங்கள் கம்பெனி பேர் வந்து பீமர். ஸோ பிராஜா, பீமர், பிக்கீஸ். ஸோ அந்த கான்செப்ட் வச்சுருக்கோம். We have burger from small, சின்ன 49 ருபீஸ் பர்கர்லேருந்து பெரிய சைஸ் பர்கர் வரைக்கும் we have variety of burgers. எங்களுக்கு காம்படிட்டர் நாங்கள் தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இல்லை, அதுதான் பண்ணி பார்த்தீங்கன்னா you can definitely feel the difference. It will KFCயில் இருக்கிற பர்கர்ஸ்க்கும் இதுக்கும். No one has grilled burgers.
So எல்லா சில்ட்ரன்ஸ்லேருந்து எபவ் 50 வரைக்கும் எல்லாருமே எங்கள் ப்ராடக்டை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. எங்களுக்கு எல்லா கேட்டகரி ஆஃப் ஏஜ் பீப்புளும் எங்களோட கஸ்டமர்ஸ் தான்.
Customers
இப்போ நிறைய இதில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கு தனியாக பேக்கேஜ் இருக்கும். கிட்ஸ்க்கான ஒரு அந்த மாதிரி வரும்.
எங்கள்கிட்ட கிட்ஸ்க்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஆப்ஷன்ஸ் இருக்கு.
Drinks variety.
Slider.
So எங்களோட யூனிக் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு ஹாலோவன் ஷேக்னு ஒன்று இருக்குது. ஸோ மில்க் ஷேக் இருக்குது, மொய்டோஸ் இருக்குது.
So you promoted Halloween shake.
ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பாதி ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா Unique product தான்.
You promoted Halloween shake. You have to supply.
இப்போ நீங்கள் சொல்றது எல்லாமே வந்து வெஜ் ஐட்டம்ல எதுவும் வராமல் இருக்கும். வெஜ்ஜுக்குன்னு தனியாக இருக்கா? குக் பண்ணுறது மோஸ்ட்லி நீங்கள் வந்து எப்படி குக் பண்ணுறீங்க?
ஓகே, ஸோ இந்தியாவிலே வந்துட்டு வெஜ்ஜுக்கு அதிக பர்கர் ஆப்ஷன் இருக்கிற ஒரே பிராண்ட் வந்து பிக்கீஸ் பர்கர் தான். எங்கிட்ட வெஜ்ஜுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பர்கர் இருக்குது. ஸோ வெஜ்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா we have paneer, mushroom, அதுலேயும் கிரில்டு வச்சுருக்கோம். So veg Options வந்து பார்த்தீங்கன்னா we have more variety.
Potato.
Priorities இருக்குல்ல, நீங்கள் குக் பண்ணும்போது வந்து வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் தனித்தனியாக தான் குக் பண்ணணும்.
ஸோ எங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் அண்ட் நான்வெஜ். ஒரு ஃப்ரையராக இருக்கட்டும், ஒரு கிரில்லராக இருக்கட்டும், எங்கள் கிச்சனுக்குள்ள இருக்கிற எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100% separate veg and non veg. So எல்லா பீப்புளும் வந்து சாப்பிடலாம். பியூர் வெஜ் சாப்பிட்றவங்களும் கண்டிப்பாக இங்கே வந்து சாப்பிடலாம்.
What about your meat halal?
100% ஹலால்.
பார்சல் டெலிவரி அவங்களோட
எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது, ஸ்விக்கி இருக்குது, ஜொமேட்டோ இருக்குது, நைட் சேல் பண்ணுறோம். ஏதாச்சும் ஒரு பல்க் ஆர்டர், ஒரு பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி இருந்தாலும் நாங்கள் பண்ணிக்கிறோம்.
கஸ்டமர்ஸ் ஆஃபர்ஸ் அந்த இதில்.
கண்டிப்பாக இருக்கும்.
So ஒரு 2 to time how much Charges minimum two person to dine
Okay, so இங்கே ரெண்டு பேர் வந்து சாப்பிட்டா ஒரு 400 ரூபாயிலேருந்து 500 ரூபாயில நல்லா சாப்பிடலாம்.
What are your hygiene standards?
So எங்களோட ஹைஜீன் ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா, we have our own SOPs இருக்குது. ஸோ டெய்லி மார்னிங்லேருந்து நைட் க்ளோசிங் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 100% ஹைஜீன் ஃபாலோ பண்ணுறோம். நைட் போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட என்டையர் கிச்சனை வந்துட்டு 100% க்ளீன் பண்ணி, டைனிங்காக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், எங்களோட ரெஸ்ட் ரூமாக இருக்கட்டும், ஹேண்ட் வாஷ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட் க்ளோசிங் அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா 100% க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம், the entire 365 days.
அந்த கிளீனிங் ப்ராசஸ் வந்துட்டு குரூப் இருக்கும் ஒரு ஒரு ஸ்டோருக்கும். அந்த குரூப்பில் வந்துட்டு பிக்சர்ஸ் வந்து டெய்லி போஸ்ட் பண்ணுவாங்க. ஏரியா மேனேஜர் வந்து they will inspect. அதனால் வந்துட்டு there is no chance of
இந்த மாதிரி ஷோரூம் லோ பே பண்ணிட்டு.
டெஃபினட்டாங்க, டெஃபினட்டாக.
நாங்கள் அது வந்துட்டு ஸோ ஒரு ஒரு லொக்கேஷனும் ஒரு ஒரு மாதிரி கொடுப்பாங்க. ஸோ மினிமமாக ஒரு 15-20 பேர் வந்தாங்க அப்படின்னா ஒரு 15லேருந்து 20% வரைக்கும் நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். ஸோ அது மாதிரி நாங்கள் பல்க் ஆர்டர்ஸும் கொடுக்குறோம் நிறைய கார்பரேட் ஆஃபீஸ்.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்பிக்யூலாம் பார்த்தீங்கன்னா 600, நார்மல் பர்சன் போனால் 900. ஸோ அப்போ நீங்கள் எப்படி இண்டிவிஜுவல்ஸ் வராங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த மாதிரி ஏதாவது?
நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஐடி கார்டு காமிச்சா சம்டைம்ஸ் நாங்கள் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுப்போம்.
அது வந்து பர்டிகுலர் பீரியடுக்கு மட்டும் ஸ்டூடெண்ட் ஆஃபர்னு ரன் பண்ணுவோம். அப்போ ரன் பண்ணும்போது students will get offer.
How many can seat here?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 36லேருந்து 38 பேர் உட்காந்து சாப்பிடலாம். எல்லா ஸ்டோருமே எங்களுக்கு என்னோட சைஸஸ் இந்த மாதிரி தான் இருக்கும்.
Next take the brand.
Next வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் துடியலூர், வடவள்ளி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குனியமுத்தூர், Sulur, இது எல்லாமே நாங்கள் எங்களோட கோயம்புத்தூர்ல இருக்க next upcoming projects.
Kuniyamuthur.
Operating time எப்படி?
Operating time வந்து பார்த்தீங்கன்னா 11 to 11.
11 to 11. அப்புறம் we have mid நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அன்டில் எத்தனை மணி வரைக்கும் போலீஸ் அலோவ் பண்ணுறாங்களோ அது வரைக்கும் ஆன்லைன் சப்ளை கண்டிப்பாக இருக்கும் அன்டில் 2 AM. Edit பண்ணிக்குவீங்கல்ல?
Sir, நீங்க பேசுங்க சார்.
நான் பேசுவேன், நீங்கள்
அவர் பேச
டாக்டர்
மாத்திக்கலாம், மாத்திக்கலாம்.
36.
So my name is Amit and I am with Beamer Brands since last 4.5 years. This brand has been started since 2011 by Mr. Biraj Prasad Raut. Since then we are in Pan India with 150 locations as of now. We are a brand of burger. Then we have a brand called Big Guys where we have chicken wings as a core product, and we also have smash burgers. And with this particular brands, we are giving franchisee to Pan India, and we take care of our operation. And this particular brand is from Bangalore. It has been inception in Bangalore in 2011, and since then, last 15 years we are available, and we are exploring more franchisee, where today we are opening the Ondipudur outlet with our Biggies Burger brand. And very much congratulations to the entire team, to the entire master franchisee, to the entire franchisee, and we wish best of luck for this particular store. Thank you.
Thank you.